வணக்கம். நத்தம் பட்டா நத்தம் நில ஆவணங்கள் தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட ஒரு முக்கியமான ஜிஓ அரசாணையை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இதாங்க அந்த ஜிஓ. இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நத்தம் நில ஆவணங்கள் தமிழகத்தில் வெவ்வேறு மாவட்டங்கள், டிவிஷன், தாலுக்கால வெவ்வேறு நேம் வைத்து குறிப்பிட்டிருக்காங்க. இவைகளை எல்லாம் மாற்றி ஒரே மாதிரியான நேம் வந்து கொடுக்க போறாங்க. அதற்கான ஜிஓ அரசாணை தான் இது. அதாவது தமிழகத்தில் சென்னையை தவிர்த்து மற்ற பகுதிகளில் இந்த நத்தம் நில ஆவணங்களை ஆன்லைன் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு முன்பு வெவ்வேறு நேம்ல இருக்கக்கூடிய நத்தம் நில ஆவணங்களை ஒரே மாதிரியான நேமுக்கு கீழே கொண்டு வர போறாங்க. அதற்கான அரசாணை தான் இது. இங்க பாருங்க, தமிழகத்தில் நத்தம் நில ஆவணங்கள் வெவ்வேறு பகுதிகளில் எப்படியெல்லாம் நத்தம் அடங்கல்ல இருந்த நேமை எப்படி ரெக்கார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, நத்தம் நஞ்சை புஞ்சை மனை வித்து பட்டாதாரர் நேம்னு இருந்ததை ரயத்துவாரி மனை அப்படின்னு இனிமேல் ரெக்கார்ட் பண்ண போறாங்க. அடுத்து பாருங்க, நத்தம் புறம்போக்கு வித்து பட்டாதாரர் நேமை வந்து ரயத்துவாரி மனைன்னு மாற்ற போறாங்க. நத்தம் சொந்தம் வித்து பட்டாதாரர் நேமை ரயத்துவாரி மனைன்னு மாற்ற போறாங்க. அடுத்து பாருங்க, நத்தம் பிரைவேட் வித்து பட்டாதாரர் நேமையும் ரயத்துவாரி மனைன்னு மாற்ற போறாங்க. அரசு மனை சர்க்கார் மனை வித்து பட்டாதாரர் நேமை ரயத்துவாரி மனைன்னு மாற்ற போறாங்க. அடுத்து பாருங்க, Natham land that are classified as Sarkar புறம்போக்கு அரசு புறம்போக்கு in A register rural but have been assigned Natham patta with proper entries in Natham Adangal under Natham settlement scheme in nineteen ninety six அரசு புறம்போக்கு வித்து பட்டாதாரர் நேமையும் ரைத்துவாரி மனைன்னு மாற்ற போறாங்க. அடுத்து பாருங்க, lands that are classified as Sarkar புறம்போக்கு and marked as Kali Natham and Kali Manai in the remarks column of the Natham Adangal with conditional patta issued by the revenue department which has not yet completed the conditional period இதையும் ரைத்துவாரி மனை அப்படின்னு ரெக்கார்ட் பண்ண போறாங்க. கீழே பாருங்க, National Informatics Centre to block transaction for condition period அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாருங்க, lands that are classified as Sarkar புறம்போக்கு அரசு புறம்போக்கு and marked as Kali Natham and Kali Manai in the remarks column of Natham Adangal but without என்ஜாயரை வந்து சர்க்கார் புறம்போக்கு அப்படின்னு ரெக்கார்ட் பண்ண போறாங்க. அடுத்து பாருங்க, lands that are classified as temple, burial ground, roads, state highways, national highways, parks, schools and other public utilities in Natham சர்வேயும் சர்க்கார் புறம்போக்கு அப்படின்னு ரெக்கார்ட் பண்ண போறாங்க. இந்த ஜிஓ அரசாணையில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த அரசாணையை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை தர பார்த்துக் கொள்ளுங்கள்.